விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் பரப்புரையில் இந்த ராதாபுரம் மண்ணில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் கருவாட்சி காவியத்தில் கவி பேரரசு வைரமுத்து எழுதுவார் நம்மிடம் ஒரு தீப்பந்தம் இருந்தால் கனடியிடமிருந்து தப்பிக்கலாம் நமக்கு மரமேலத்திருந்தால் ஒரு புலியிடம் இருந்து தப்பிக்கலாம் நமக்கு குழிக்குள் பதுங்க தெரிந்தால் ஒரு யானையிடமிருந்து தப்பிக்கலாம் நமக்கு வளைந்து நெளிந்து ஓட தெரிந்தால் பாம்பிடமிருந்து தப்பிக்கலாம் இது வரைக்கும் தப்பிக்கவே முடியாது அது திமுகவுக்கு ஓட்டு போடுறது மட்டும்தான் இது நான் மொட்டமாடியிலிருந்து குதிச்சா சக்திமான் காப்பாற்றுவார் நம்புறதும் திமுகவுக்கு ஓட்டு போட்டு நாட்டை நல்லது நடக்க நம்புறதும் கன்ஃபார்ம் நம்ம எல்லாரும் பார்த்தோம் நேற்று சட்டசபையில் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு மதுபான கொள்கையில ஒரு புதிய திருத்தத்தை கொண்டு வர போகிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மதுபான சட்டத்திலே நானும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு மதுவிலக்கு ஆயத்துறை துறை அமைச்சர் முத்துசாமியை பேசி ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறேன்னு சொன்னாரு நான் கூட அதிர்ந்துட்டேன் ஓப்பா பா பரவாயில்லையப்பா மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் மது விளக்குல மாற்றத்தை கொண்டு வர போறாரு மதுவான கடைகளை மூட போறாருன்னு பார்த்தா மது விளக்குல என்ன மாற்றமாமா மதுபான கொள்கை என்ன மாற்றமாமா யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினா பத்து லட்சம் ரூபாய் அபராதம் யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினா சாகும் வரை அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு பத்து லட்சம் அபராதம் ஏன் கள்ளச்சாராயம் குடிச்சவனு கொடுக்கறதுக்கு ஏப்பேர்பட்ட அரசு திராவிட மாடல் அரசு கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு இனிமேல் காய்ச்சினா அபராதம் எங்களை எதிர்த்து யார் இது வரைக்கும் இல்ல இது வரைக்கும் நீ யாரும் அடிச்சது இல்ல போன வாரத்தை ஒண்ணு அடிச்சேன் அது போன மாசம் சொல்லுவாங்க அது மாதிரி ஏய் இதுவரைக்கும் நீ பிடிச்சிருக்க கள்ளச்சார வியாபாரிகள அவங்க மேல அந்த வழக்க போட்டுருக்கலாம்ல அவங்க மேல அந்த பத்து லட்ச ரூபாய் அபராதத்தை போட்டுருக்கலாம்ல இனிமேல் இனிமேல் காய்ச்சினா பத்து லட்ச ரூபாய் அபராதம் சாகும் வரை அவங்களுக்கு ஆயுள் தண்டனை இது மதுபான கொள்கையில மாற்றம் ஏ பேர் பெற்ற அரசு எப்பா அதை விட இன்னொரு படி மேலே பெற்றார் தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் துறைமுருகன் இந்த கள்ளச்சாராயத்தை ஏன் குடிக்கிறாங்கன்னு நீங்க மொழி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாரு ஏன் ஏன் குடிக்கிறாங்க டாஸ்மாக் சரக்குல கிக் இல்ல ஐயா தினமும் குடிச்சு பாப்பாரு போல இருக்கு தினமும் காலையில ஒரு அவுண்ட்ஸ போட்டுதான் சட்டசபைக்கு வர்றது அப்புறம் ஸ்டாலின் எப்படி இருக்க என்ன ஸ்டாலின் ஏ கிக்கே இல்லையா அப்புறம் எப்படி சொல்றது உன்னிய சரக்கு போட்டுதான் சட்டசபைக்கு வர்றது அதை முத்துசாமி முத்துச்சாமி இன்னொருபடி மேல போயிட்டாரு இந்த காலையில குடிக்கிறவங்களை குடிகாருன்னு சொன்னா என்னால ஒத்துக்கவே முடியாது

பல லட்சம் கோடிகள் வருமானம் தரக்கூடிய ஆத்து மணலையும் கனிம வளத்தையும் தனியார் முதலாளிகளுக்கு விற்க விடுகிறது உண்மையிலே அரசு நடத்த வேண்டியது எதை அந்த ஆத்து குவாரிகளை கனிம வள குவாரிகளை அரசு நடத்தணும் டாஸ்மாகை தனியாட்டு கொடுக்கணும் இதுக்கு தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா துறை முருகன் அவர்கள் ஒரு மூத்தவர் மொழிப்போர்ல ஈடுபட்டு வந்தவர் அவர் சொல்றாரு நீங்க டாஸ்மாகை மூடு மூடுன்னு சில பேர் சொல்றாங்க யாரு சில பேர் ஒரு ஆளுதான் ஒரே ஒருத்தர் தான் இந்த தமிழ்நாட்டில் பதினாலு வருஷமா டாஸ்மாக மூடணும் டாஸ்மாக மூடணும்னு சொல்லி ஒரே ஒருத்தர் தான் ஒருத்தருங்கிறது எங்களை சில பேர் தெரியாமல் என்னை பற்றி தெரியாமல் விமர்சனம் செய்கிறார்கள் யாரை சொல்றாரு ஒருத்தர் ஐயா தெரியாம விமர்சனம் இல்லை உங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் விமர்சனம் பண்றோம் உங்களை தெரியும் உங்க அப்பாவை தெரியும் உங்க உங்க குடும்பமே தெரியும் எல்லாரையும் டேய்

சுத்தி நெருப்பறியும் போது கற்பூரத்தை வச்சுக்கணும் என்ன அருமையான விளக்கம் நான் கேட்கறேன் சுத்தி நெருப்பறியும் போது என்ன மைத்துக்கு கையில கற்பூரத்தை வச்சுக்க தூக்கி போட தானே எதுக்கு வச்சுக்க கற்பூரத்தை இது கருணாநிதி கொடுத்த விளக்கம் சுத்தி நெருப்பு எறியும் போது கற்பூரத்தை கையில வச்சு கூடதான் கல்லு கடை என்ற ஒரு கடையை திறந்த எதற்காக கள்ளச்சாராயமும் டாஸ்மாக்கும் தேவைப்பட போகிறது ஒரு ஆள் செய்ய முடியும் ஒருத்தர் நினைச்சா செய்ய முடியும் நாட்டினுடைய முதலமைச்சர் நினைத்தால் ஒரு நொடியில் தமிழ்நாடு முழுமைக்கூடிய இந்த மதுபான கடைகளை பூட்டிவிட்டு கல் கல்லு கடையை திறக்க முடியும் கல்லு குடிச்சு எவனாலையும் சாக முடியாது நம்ம தாத்தம் கூட்டம் காலத்துல கல்லு குடிச்சான் கல்லு குடிச்சு பதினாலு பிள்ளை பத்தான் எங்க ஆட்சிக்கு வந்து எட்டு பிள்ளை இன்னொரு அம்மாவுடைய அம்மா அம்மாவுக்கு வந்து ஒன்பது பிள்ளை பதினாலு பிள்ளைகள் பத்தா இன்னைக்கு இந்த கோட்டு குடிச்சு ஒத்த பிள்ளைக்கு மக்கள் இல்லாம போயிட்டான் வீதிக்கு வீது இன்ஃபர்டிலிட்டி சென்டர் இந்த டாஸ்மாக் சரக்கு குடிச்சு கல்லு குடிச்சவன் இதுவரைக்கும் செத்ததாக செய்தியே கிடையாது ஏன்னா கல் என்பது உணவின் ஒரு பகுதி ரெண்டாயிரத்தி பதினாறு நாம் தமிழ்ச்சுடைய தேர்தல் அறிக்கையில மக்கள் டாட் காம் என்கிற இணைய பக்கத்தில் இருக்கிறது தமிழ்நாட்டில் ஒரு தலைவன் வந்தால் மட்டும்தான் இந்த கள்ள சாராயம் இந்த டாஸ்மாக் இழுத்து மூட்டிவிட்டு தமிழ்நாடு முழுக்க கல்லு கடைகளை திறக்க முடியும் இப்ப அது கடை திறந்தா நேரடியாக எழுபது லட்சம் விவசாயி மறைமுகமாக ஒரு கோடி இருபது லட்சம் பேர் பயனடைகிறான் அந்த பனையிலிருந்து தென்னையிலிருந்து எந்த பொருளும் வீணாவாது மூணு மாசம் பனை பன்னெண்டு மாசமும் தென்னை இதுலருந்து தென்னம்பாடு பணம் பால இறக்கி விற்க முடியும் ஆனா செய்ய மாட்டான் ஏன் கல்லுக்கடையை திறந்தா தென்னங்கள்ல வித்தா பணங்கள்ல வித்தா விவசாயி பயனடைவாரு டிஆர் பாலோடைய ஆள ஜெகத் ரச்சகனுடைய கனிமொழிக்கு நெருக்கமான உறவினருடைய ஆளை எப்படி அந்த ஆலை ஓடாது அப்ப இந்த மதுபான ஆலைகள்ல இருந்து வரக்கூடிய அந்த வருமானம் தடைபட்டு விட கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த கல்லுக்கு அனுமதி இல்ல கல்லு தடை கல்ல சாராயம் தடை ஆனால் இந்த பிராந்தி கோட்ரு ரம்மு ஜின்னு பிஸ்கி ஒயின் இந்த கண்ட கருமாந்திரம் என்ன என்ன தீர்த்தம் கண்ணன் சீமானவர்கள் கேட்பது பெருமாள் கோயிலுடைய தீர்த்தமா இந்த கேள்விக்கு தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்டோ இல்ல மரியாதைக்குரிய முத்துச்சாமி கிட்டயோ பதில் இருக்கா மக்கள் சாகனம் செத்தா பத்து லட்சம் இன்னைக்கு ஒருத்தன் எங்க கொண்டு வந்து விட்டுருக்க பாரு நீ எங்க கொண்டு வந்து விட்டு இருக்க பாரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நீங்க எங்க கொண்டு வந்து விட்டு இருக்கீங்க பத்து லட்ச ரூபா கிடைக்கும் சொல்லி அவங்க அப்பனுக்கு ஒருத்தன் விவசாயத்தை வாங்கி ஊத்திருக்கான் விவசாயத்தை வாங்கி அப்பா வயிற்ற ஊத்தி விட்டான் அப்பா என்னப்பா சிறப்புப்பா சிறப்பா இருக்கும்பா அந்த சிறப்பா குடிச்சோ சிறப்பா இருக்கும்பா என்னப்பா பண்ணுதுப்பா நெஞ்சி அரிக்குதுப்பா அப்படியாப்பா இப்ப வயிறு எரியுதுப்பா அப்படியாப்பா கொஞ்சம் கண்ணு மங்குதாப்பா ஆமா மங்குதுப்பா இப்ப ஏதோ புகச்சலா இருக்குப்பா அப்படித்தாப்பா இருக்கும் இருப்பாரு டூ மினிட்ஸ் பா யூ கேன் கோ டு தவன் பா அப்படின்ட்டா சொர்க்கத்துக்கே அப்படி அனுப்பிக்கிட்டு இருக்கப்பா என்னடா பண்ணிட்டு இருக்க சாராயத்தை ஊத்திக்கிட்டு இருக்கேன்ப்பா கள்ள சாராயத்தை பத்து லட்ச ரூபா ஆந்தி வைப்பா சோழி முடிச்சு விட்டேன் இப்படி ஊரு ஊருக்கு நீ பார்த்து கிளம்புனாங்கன்னா ஊரு ஊருக்கு இப்ப நானே எங்க அப்பாட்டை ரொம்ப நாள் எங்கள் அப்பாவும் சேட்டையை பண்ணிட்டு இருக்காப்பா ஒரு பத்தாயிரம் ஊர் பக்கமே வராண்டாப்ல எங்கள் அப்பா ஊரில் வர கோயில் கூட பாக்கெட்டோட வர்றேன்னு வந்துராதுன்றாங்க ஏன்னா அந்தளவுக்கு தமிழ்நாடு அரசு நம்மளை கொண்டு தள்ளுது பத்து லட்ச ரூபா கொடுத்தா எவன் எவன் வேணாலும் யாரும் வேணாலும் கொள்ள நிலைமைக்கு தள்ளி விட்டு போயிட்டாங்க அப்போ அது மா அதை மாற்றணும் எத்தனை காலத்திற்கு திமுக எத்தனை காலத்திற்கு அதிமுக எத்தனை காலத்திற்கு காங்கிரஸ் எத்தனை காலத்துக்கு பாஜக இந்த தொகுதியில பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில எங்களுடைய அண்ணன்மார்கள் வராங்க மீது எங்களுக்கு மதிப்பு உண்டு இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் அந்த கோட்பாட்டில் எங்களுக்கு ஆனால் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான அவர்களுக்கு மானமுள்ள வன்னியன் மானமுள்ள படையாட்சி என்ன மைத்துக்கு ஓட்டு போடணும் சொல்லு சொல்லு ஒரு காரணம் சொல்லு இந்த பாட்டாளி சொந்தங்களுக்கு உழைக்கிற பக்கத்துக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி துறாகத்திற்கு எனக்கடா ஓட்டு போடணும் இதே பாரதிய ஜனதா கட்சி தான் இங்க எட்டு வழிாலை போட சாகர் மாலா போட பாரத மாலா போட இந்த பரந்தூர் விமானத்தில் நிலத்தை எடுக்க எங்கள் விவசாயிற்கு வரியை போட்டு அவர்களை நசுக்க விவசாய கடனை தள்ளுபடி செய்யாது அவர்களை துடிக்க வைக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான இந்த கூட்டணிக்கு ஓட்டு போடணும் சொல்லு ஒரு காரணம் சொல்லு கிடையாது போடணும் பரையரும் படையாட்சியும் இதே பரையரும் படையாட்சியும் இந்த மேல்பாதி கிராமத்தில் சண்டை வரும்போது வேடிக்கை பார்த்த திமுக இதே பறையரும் படையாட்சியும் அங்கே பதிமூணு கிராமங்கள்ல பரந்தூர் ஏகனாபுரம் நெல்வாய் கிராமங்கள்ல துடிக்க வைத்து அவர்களை ஆந்திராவுக்கு அகதியாக அனுப்ப வைக்கிற இந்த திமுக கூட்டணிக்கு இலக்காக நாங்கள் ஓட்டு போடணும் படையாச்சி ஓட்டு மொத்தமா வந்துடும் பறையர் ஓட்டு மொத்தமா வந்து மயிரில் வரும் உனக்கு மயிரில் வரும் ரெண்டு பேரும் என்னமோ படையாட்சியும் பறையரும் அறுவாள் எடுத்து திருற மாதிரி வந்தா வெட்டிடுவேன்னு சொல்லி அப்படி இருக்கா இல்ல உண்மையிலேயே நான் வந்து பார்த்த தெரியுது இந்த ஊர் பகுதியில் படையாச்சியும் பரையரும் தம்பியாக இந்த நிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கார்கள் கூட்டம் இதுவரைக்கும் நாங்கள் தேவராக தெரிந்தோம் நாடாராக தெரிந்தோம் கோணராக தெரிந்தோம் தேவேந்தராக தெரிந்தோம் முதலியராக பிள்ளைமாராக செட்டியாக மரவராக கல்லராக படையாட்சியாக பறையராக தெரிந்தோம் செந்தமனன் சீமான் வந்தார் எங்களை தமிழராக மாற்றி நிறுத்தினார் மாறணும் நீங்க இளைய பிள்ளைகள் படித்த பிள்ளைகள் நாம் எல்லோரையும் படிக்கிறோம் அம்பேத்கரை படிக்கிறோம் காமராஜரை படிக்கிறோம் கக்கனை படிக்கிறோம் ஜீவானந்தம் படிக்கிறோம் சிங்கார வேலர் படிக்கிறோம் தெய்வ திருமகனார் முத்திராவலிங்க தேவரை படிக்கிறோம் படிச்சுட்டு யாருக்கு ஓட்டு போடுறோம் கருணாநிதியா காமராஜர் படிச்சது கருணாநிதிக்கு ஓட்டு போடவா கக்கனை படித்தது கருணாநிதிக்கு ஓட்டு போடுவா என் அன்பிற்குரிய மக்களே நீங்கள் காமராஜருக்கு ஓட்டு போட்டா கக்கன் கிடைப்பாரு நீங்க கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா செந்தில் பாலாஜி தான் கிடைப்பாரு எழுதி வச்சுக்க யார் வேணும் உங்களுக்கு நல்ல அமைச்சர் வேணுமா அபிநயா பொன்னிவளவன் சட்டசபைக்கு போனா என் தம்பி சரவணன் சொன்ன மாதிரி உண்மையிலேயே விக்கு கலண்டு ஓடும் உண்மையிலே ஓடும் கேட்கிற கேள்வியில நாக்க புடிங்கிட்டு சாவா ஏன்னா ப்ராடக்ட் அப்படி திஸ் ப்ராடக்ட் ஃப்ரம் டாடா மா இல்ல திஸ் ப்ராடக்ட் ஃப்ரம் ஃபென்ஸ் திஸ் ப்ராடக்ட் ஃப்ரம் ஜான்சன் ஜான்சன் திஸ் ப்ராடக்ட் ஃப்ரம் சந்தமிழன் சீமான் இது சந்தமிழன் சீமான் பார்த்து தயாரித்த ப்ராடக்ட் தரோம் அப்படி இருக்கும் அடி அப்படி இருக்கும் நீ சொல்லுவாங்க டம்மி வேட்பாள் டேய் அடி ஒன்று ஒன்று இருக்கும் பார்க்குறியா பார்க்குறியான்னு சாதாரண மக்கள் சபையிலே இந்த தங்கச்சி கேட்கறக்கு கேள்விக்கு பதில் கிடையாது நீ சட்டசபைக்கு அனுப்புனன்னு போய் வேட்டியே கட்டி வர மாட்டாங்க நாங்கள் என்னங்க பூரா திமுக காரங்க பூரா பேண்ட்டுக்கு மாறிட்டீங்க இல்லைங்க ரொம்ப கலட்டுறாய்ங்க ரொம்ப கலட்டுறாய்ங்க எங்கிட்ட புகுந்து கலெகிறாயின்னு தெரியல ப்ளட் ராஸ்கல்ஸ் அப்படிம்பாங்க பேண்ட்டுக்கு மாறுவாங்க பாருங்க நீ எதுவும் சத்தியமா நடக்க போகுது நாங்கள் கும்புற சாமிக்கு சக்தி இருக்கும்னா என் பாட்டம் முருகனுக்கு சத்தி இருக்கும்னா சத்தியமா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கதற கதற சட்டத்தை விழுந்து ஓடுவான்டா ஓடுவான் ஓட விடுவான் நிறைய பேர் நாங்கள் லிஸ்ட் போட்டு வச்சுக்கிறோம் நிறைய லிஸ்ட் இருக்கு எங்களுக்கு ஏன்னா திமுக சீமான இந்த கிளி திட்டுறாங்க சீமான அவதூறு பறவை எல்லாம் அமைதியா இருக்கா வச்சிருக்கோம்டா டேய் வச்சிருக்கோம் கள்ளக்குறிச்சியில போட்ட மாதிரி பல வேற புழக்கத்துக்கு காத்திருக்கிறோம் வீச்சோ பேச்சோ அன்போ அடியோ மொதாட்டி நம்மாட்டியா இருக்கணும் மொத தொலைச்சு கட்டிவிடுவான் தொலைச்சு கட்டிவிடுவான் வர்றோம் வீரி கொண்டு வர்றோம் ஒரு வாய்ப்பை வழங்குகள் இளைய தலைமுறை புள்ளைகள் நாம் நமக்கு முன்னாடி இருக்க தலைமுறை செத்து போச்சு சாதியா நின்றுட்டா நாம மாறுவோம் நாம மாறுவோம் ஒரு வாய்ப்பை கொடுப்போம் நாம் தொழில் எதற்காக பேசுகிறது இந்த அரசியல் எதற்காக தமிழ் தேசியம் எதற்காக இந்த நிலம் எப்படி இருக்கிறது உங்களுக்கு வந்து இவ்வளவு பெரிய பரப்பளவு விக்கிரவாண்டி தொகுதி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவு சுத்தி முத்தி நாங்க வர்றோம் அண்ணன் சீமானோடு கிட்டத்தட்ட எட்டு நாட்கள வரோம் இன்னும் எட்டு நாட்கள் இருக்க போறோம் இந்த காலத்துல வந்து ஒரு குளத்துல கூட தண்ணி விடுங்க ஒரு குளத்துல கூட ஒரு குட்டையை பார்க்கல ஒரு கண்மாயை பார்க்கல ஒரு தாங்கல் இல்ல ஒரு ஏந்தல் இல்ல ஒரு கரணை இல்ல ஒரு இடத்தை கூட தண்ணி இல்ல இந்த அறுபது ஆண்டு கால திமுக ஆட்சி அதிமுக ஆட்சில ஒரு குளத்தை கூட வெட்டாலே இவளுக்கு என்ன மயித்துக்கு நீ ஓட்டு போட இளைய தலைமுறை சிந்திச்சு பாரு உன்னுடைய நிலப்பரப்பு என்ன பாக்கியன்னு சொன்னாங்க டேய் தம்பி நம்ம ஊர்ல எவ்வளவோ பரவாயில்ல நம்ம அப்பா நம்ம ஆத்தெல்லாம் இடை கோமனத்தை கட்டிட்டு உட்கார்ந்துருக்காங்கடா என்னென்ன சொல்றீங்கண்ணா ஏன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு நம்ம கற்பனை பண்றோமோ அப்படி இருக்காங்க ஏன்னா கிராமங்கள்ல நம்ம பெரிய பஞ்சத்தப்பெல்லாம் கோமனத்தை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க ஏன்னா கோமனம் கூட இல்லாம உட்காந்து டேய் நாசமத்து போற திமுக காரங்களே உங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு என் ஆத்தலும் தாத்தலும் இன்னைக்கு கோமணம் கட்டிட்டு இருக்காங்கண்ணா கோமனம் ஒரு கோமனத்துக்கு கூட பக்கத்தை நிலமாக இந்த நிலத்தை மாத்திட்டான் ஏன் ரொம்ப வறுமையில வாழ்றான் அந்த விக்கிரவாண்டி தொகுதி விழுப்புரம் மாவட்டம் வறுமையில இந்த வறுமையை பயன்படுத்தி தான் அவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பா ஓட்ட பறிக்கிறான் இளைய பிள்ளைகள் சிந்திங்கள் யார் நம்மளை வறுமையில வைத்தார்களோ யார் நமக்கு சாலையற்ற கிராமங்களை தந்தார்களோ யார் நமக்கு நிலமற்ற நிலத்தை தந்தார்களோ அவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற ஒரு வாய்ப்பு இந்த தேர்தல் இந்த தேர்தலிலே மைக்கு சின்னத்தில் நீங்க செலுத்த வாக்கு என்பது வாக்கு அல்ல அடுத்த தலைமுறைக்கான வாழ்க்கை என்பதை தெரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள் நன்றி வணக்கம் நாம் தமிழர்